Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ மற்றவரிடம் பெற்ற அவமானங்களை விட அவர்கள் உன்னிடம் பெறப்போகும் யாசகம்தான் அதிகம். நீ அவர்கள் முன் வாழ்ந்து காட்டப் போகிறாய், பொறுத்திருந்து பார். நீ ஏழையாக இருந்தாலும் மனதில் பணக்காரனாக இருக்கிறாய் தானே. பணக்காரனாக ஆன பின்னும் நடத்தில் ஏழையாக இருக்கிறாய். இல்லாத ஒன்றுக்காகவும் நிலைக்காத எண்ணங்களுக்காகவும் ஏன் வருத்தப்படுகிறாய்? நடப்பது எல்லாம் நன்மைக்கு என்று நம்பிக்கையோடு இரு. நான் உன்னிடம் பலமுறை கூறிவிட்டேன். ஏன் இதை சாயப்பா அடிக்கடி சொல்கிறீர்கள் என்றால் உன் வருத்தம் உன்னை தடுமாற வைக்கிறது. உண்மைதானே? வேண்டாம் தங்கமே, தடுமாற்றமே வேண்டாம். உன் விருப்பங்கள் நிறைவேறும். ஷீரடியிலிருந்து நான் கொண்டு வந்த மாலை மஞ்சள் குங்குமத்தை தொட்டுவிடு. நிச்சயமாக உன்னை விட்டு சென்ற உறவு உன்னை தேடி வரப்போகிறது. நீ விரும்பிய உறவு உன்னை வந்தடையப் போகிறது. நீ நேசித்த உறவும் விரும்பிய உறவும் உன்னை தேடி உன்னை புரிந்து கொண்டு வரப்போகிறது. பொறுத்திருந்து பார். நீ எதற்காக ஆசைப்பட்டாயோ அது உன் கையில் கிடைக்கப் போகிறது தங்கமே. நீ பணக்கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். பணக்கஷ்டத்தினாலும் மனக்கஷ்டத்தினாலும் நீ தவறான பாதையில் ஒருபோதும் சென்றுவிடக்கூடாது. அது பிரச்சனையை தானே வளர்க்கும். நம்பிக்கையோடு பொறுமையோடு இருந்தால் நான் உன் கண்களாக இருப்பேன். எப்படிப்பட்ட பாதுகாப்பில் எப்போது இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். அது உறவாக இருந்தாலும் சரி, உன்னை விட்டு சென்ற உறவு என்றாலும் சரி, சந்தோஷமாக உன்னை தேடி வரும். எந்தவித பகையையும் தவிர்த்துவிடு. உன் சாயப்பாவை வேண்டும் போது உனக்கு பயமே இருக்கக்கூடாது. அன்பால் பண்ணு. சின்ன சின்ன விஷயங்களால் தான் உன்னால் கடவுளை அடைய முடியும். கடவுளுக்கு உண்மையான மனசோட அன்போட எப்போ அவரை நினைப்போம்னு காத்திருப்பார். பெற்ற தாய் தந்தை போல்தான் உன் சாயப்பாவும். கண்ணில் படும் காட்சியெல்லாம் உன் சாயப்பா தான். எது வந்தாலும் எதிர்த்து போராடு. அனைத்தும் நன்மைக்குத்தான் தங்கமே. நல்லவர்கள் சோதனைக்குள்ளாகத்தான் செய்வார்கள், ஆனால் விழுந்துவிட மாட்டார்கள். தங்கமே, நீ வருத்தப்படும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது. நான் மட்டுமே உனக்குள் இருக்கிறேன் என்று நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும். உன்னைப் போலவே இனி வரும் காலங்களில் பார், உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்தி கொள்ள முன் வருவார்கள். நோயிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் விரைவில் நிவாரணம் கிடைக்கும் தங்கமே. எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் உள்ளது அல்லவா?
அவசரப்படக்கூடாது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலைவது தவிர நன்மை கிடைக்காது. பொறுமையோடு இரு தங்கமே. அவரவர் பாவ புண்ணியத்தை வைத்துத்தான் அவரவர் பலன் அடைகிறார்கள். அடுத்தவர்கள் எப்படி இருக்கிறார்கள், எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். அடுத்தவர் வீட்டில் என்ன நடக்கிறது, என்ன வேண்டுமானாலும் நடந்துட்டு போகட்டும். என்ன செய்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள், நம்மை விட வளர்ந்து விட்டார்களா, எங்கே சென்றார்கள் என்ற யோசனை மட்டும் துளிக்கூட இருக்கக்கூடாது. உன்னை கவனிக்கணும், உன் குடும்பத்தை மட்டுமே கவனிக்கணும். குடும்ப நலனில் நீ அக்கறை எடுக்க எடுக்க உன் குடும்பம் நல்ல நிலைமை அடைந்துவிடும். யார் எப்படி இருந்து விட்டால் என்ன, நீ நல்லா இருக்கணும், உன் குடும்பம் நல்லா இருக்கணும். அந்த நினைப்புத்தான் உனக்கு இருக்கணும். வேற எதையும் கண்டதை யோசிக்கக்கூடாது. அதே நேரத்தில் அவசரப்படக்கூடாது. கவலைப்படாதே. முதல்ல கஷ்டத்தை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும். கஷ்டத்தை கவலையாக நினைத்தால் சுற்றி முத்தி நடப்பது என்னவென்று தெரியாமலேயே போய்விடும். கண்ணை கட்டி கொண்டு வந்துவிடும். நடப்பதை தெரியாமல் இருந்தால் நீ எப்படி அடுத்த இடத்திற்கு செல்ல முடியும்? அடுத்த படிக்கு கால் ஊன்றி வைக்க முடியும்? இதை நீ உணர்ந்தால் தானே உன்னை சுற்றியுள்ள பிரச்சனையை சமாளிக்க முடியும். உன்னை சொல்லி குற்றம் இல்லை, இது காலத்தின் கட்டாயம். ஒரு பெரிய பதவியில் இருந்து கொண்டு தன் அதிகாரத்தை பயன்படுத்தி உன் வேலையிலும் உன் மனவேதனை கொடுப்பார்கள். நல்லா தெரிஞ்சுக்கோ. இப்போது அப்படித்தானே நடக்கிறது. சாயி சரியாக சொல்கிறீர்கள் சாயி என்று தானே சொல்கிறாய். உன் உழைப்பு எங்கே இருக்கிறது? அவர்கள் உழைப்பு எங்கே இருக்கிறது? அவர்கள் வெத்துருட்டு தங்கமே. மன அழுத்தத்தை உண்டாக்கத்தான் செய்வார்கள், மட்டம் தட்டி பேசுவார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தாதே. உன் வேலையை நீ சரியாக செய்து கொண்டே போ. உன் வேலையை சரியாக செய்வது அவர்களுக்கு பிடிக்காது. கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். காலத்தின் கட்டாயத்தில் ஒரு சில இக்கட்டான சூழ்நிலையை ஏற்றுக்கோ. நீ அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்றுக்கோ. நான் உன்னை போராடி பாதுகாத்துக் கொள்வேன். நீ இப்போது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதி உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நீ இப்போது அனுபவிப்பது ஒரு சின்ன பகுதி தான். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை பார்த்து எப்போதும் நான் தோல்வியே அடைந்து கொண்டிருக்கிறேன் என்று விரக்தி அடைகிறாய். வேண்டாம் தங்கமே, அது தோல்வி அல்ல, அடுத்த கட்டத்திற்கு நகலும் ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான் தங்கமே. எப்படி செய்தால் தோல்வி கிடைக்கிறது, எதை செய்தால் அடுத்த படிக்கு செல்லலாம் என்று உனக்கு சுட்டி காண்பிக்கிறது. அது மட்டும்தான் தங்கமே.
இந்த உலகத்தில் குறைகள் இல்லாத குடும்பமே கிடையாது, வேதனை இல்லாத மனிதனும் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தவர்கள் என்று யாராவது இருக்கிறார்களா? சொல் பார்க்கலாம். கிடையவே கிடையாது. இப்பிறப்பில் பிறந்த எல்லோருக்கும் கஷ்டம். எந்த பிறப்பில் என்றாலும் சரி, பிறந்த எல்லோருக்கும் கஷ்டம் என்று உண்டு. கஷ்டத்தை தாண்டி வரணும். சந்தோஷமே எப்படி இருக்கும்? ஒரு துணை விட்டு போய்விட்டது என்று அழுது கொண்டிருக்கிறாய். உன் துணை போனால் என்ன? உன்னை புரிந்து கொண்டு வருவார்கள் என்றுதான் சொல்கிறேன். ஷீரடியிலிருந்து இந்த சாயி சொல்வது சர்வ நிச்சயமாக நடக்கும். என் வாக்கு பொய்யாகாது. உன் துணைக்கு உன் அருமை புரியவில்லை, தெரியவில்லை, உணர வைக்க புரிய நேரமும் இல்லை. ஆனால் அடிபட்டு விட்டார்கள். உன் மனம் எப்படி இயங்குகிறதோ அதே போல் அவர்களின் மனம் இயங்குகிறது. அதை வெளிக்காட்டாமல் இருக்கிறார்கள், அவ்வளவுதான். ஆனால் கூடிய விரைவில் உனக்கான உறவு உன்னை தேடி வரப்போகிறது. எவ்வளவு நாள்தான் நீயும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய், எவ்வளவு நாள்தான் உன் அருமை புரிந்தும் அவர்கள் வராமல் இருப்பார்கள். வருவார்கள் தங்கமே, பொறுத்திரு, நான் வர வைப்பேன். அவர்கள் பட்ட கஷ்டத்தை நீ பார்க்கவில்லை, பார்த்தால் பதறிப்போய் விடுவாய். விட்டு கொடுக்காமல் போனதால் பல வழிகளில் அல்லல் பட்டு விட்டார்கள். நீயும் விட்டு கொடுத்தாய். ஆனால் உன் அருமை அப்போது புரியவில்லை, இப்போது புரிகிறது. கொஞ்சம் தயக்கம், அவ்வளவுதான் அவர்களுக்கு. அந்த தயக்கத்தை தூக்கி போட்டு நான் உன்னிடத்தில் வர வைப்பேன். மீண்டும் உன் கையும் உன் உறவு கையும் இணையும் நேரம் இது தங்கமே. ஷீரடியிலிருந்து நான் அனுப்பியுள்ளேன் என்றால் அது காரணமாகத்தான் இருக்கும். நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாய், மனம் உடைந்து இருந்தாய் என்று எனக்கு தெரியும். மனம் உடையாதே, கலங்காதே. எப்போது எது நடக்க வேண்டுமோ என் பிள்ளைக்கு அப்போது அதை நடத்தி காண்பித்து உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வேன், பிரகாசிக்கச் செய்வேன், உன்னை மகிழச் செய்வேன். கவலையே படாதே. சாய் இருக்க பயம் இருக்கக்கூடாது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.